ஓம் ததீம் ததீம் பதங்கள் பாட, ஜகம் நடுங்க என் பதங்களாட. ஜகன ஜகன தம் தம் தக ஜகன ஜகன தம் தம். ஜகன ஜகன தம் தம் தக ஜகன ஜகன தம் தம். ஜகன தீம் த ஜகன தீம் த தீம் த தீம் த தீம் த தீம் த ஓம் த தீம் த தீம் பதங்கள் பாட, ஜகம் நடுங்க என் பதங்களாட. பாறை மீது பவள மல்லிகை பதியம் போட்டதாரு? ஓடும் நீரில் காதல் கடிதம் எழுதிவிட்டது யாரு? அடுப்பு கூட்டி அவிச்ச நெல்லை விதைத்து விட்டது யாரு? அலையிலிருந்து உலையில் விழுந்து துடி துடிக்குது மீனு. இவள் கனவுகள் நனவாக மறுபடி ஒரு உறவு. சலங்கைகள் புது இசை பாட விடியட்டும் இந்த இரவு. கிழக்கு வெளிச்சம் இருட்டை கிழிக்கட்டும். இரவின் முடிவில் கனவு பலிக்கட்டும்.